கிராமங்களில், பொதுவாக குக்கிராமங்களில் அல்லது ஊராட்சி பகுதிகளில், மலை கிராமங்களில் யாருக்காவது இருதய பாதிப்பு ஏற்பட்டால் ஒரு 3-4 மணி நேரம் பயணித்து பெரிய ஊர்களுக்கு சென்று, நகர்ப்புறங்களுக்கு சென்று மருத்துவம் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கும். அந்த மாதிரி அங்கே போய் மருத்துவம் பார்ப்பதற்குள் அந்த 3-4 மணி நேரம் தாக்கு பிடிப்பது கஷ்டம் என்கின்ற வகையில் கோல்டன் ஹவர்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த நேரத்தில் அவருடைய உயிருக்கு உத்தரவாதம் இருக்காது. இந்த நிலையில்தான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் குறிப்பாக கொரோனா பேரிடருக்கு பிறகு பெரிய அளவில் இருதய பாதிப்புகள் வருகிறது. இளம் வயதினரும் கூட அந்த பாதிப்புகளுக்குள்ளாகி மரணம் அடைகிற சூழல் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. எனவேதான் முதல்வர் அவர்கள் லோடிங் டோசஸ் என்கின்ற ஒரு திட்டத்தை அனைத்து ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் அனைத்து துணை சுகாதார நிலையங்களிலும் கொண்டு வர வேண்டும் என்று அறிவுறுத்தினார்கள். அந்த வகையில் தமிழ்நாட்டில் இருக்கிற 8713 துணை சுகாதார நிலையங்களிலும் 2286 ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் இந்த லோடிங் டோசஸ் என்கின்ற அந்த திட்டம் கொண்டு வரப்பட்டது. அந்த லோடிங் டோசஸ் என்றால் என்ன? ஒரு 3 வகை மாத்திரைகள் ஆஸ்பிரின், குளோபிடோக்ரல், அட்ரோவாஸ்டாட்டின் என்கின்ற இந்த 3 மாத்திரைகள் இன்றைக்கு 14 மாத்திரைகளை ஒரு பையில் போட்டு, இதுதான் லோடிங் டோசஸ் என்பது. இது இந்த மருத்துவமனையில் இருக்கிற ஒரு பெட்டி. இந்த மருத்துவமனையில் இந்த பெட்டி இருக்கிறது என்றால் இந்த பெட்டிக்குள் இந்த 14 மாத்திரைகள் உள்ளடக்கிய ஒரு பேக்கெட். இதில் 14 மாத்திரை இருக்கிறது. இங்கே யாருக்காவது இருதய பாதிப்பு என்று வந்தால் அந்த முன் அறிகுறிகளோடு வருபவர்களுக்கு இந்த மாத்திரைகள் உடனடியாக தரப்படும். தரப்பட்டு அவர்களை பெரிய மருத்துவமனைக்கு இங்கிருந்து ஆம்புலன்ஸில் 108 ஆம்புலன்ஸில் அனுப்பி வைப்பார்கள். அங்கே பெரிய மருத்துவமனைக்கு போனால் அவர்களுக்கு ECG எடுப்பது, எக்ஸ்ரே எடுப்பது, ஸ்கேன் எடுப்பது, ஸ்டண்ட் பொருத்துவது அல்லது ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி செய்வது, இப்படி ஆஞ்சியோகிராம் செய்வது என்று பல்வேறு முயற்சிகளை செய்து அவர்களுடைய உயிரை காப்பாற்றுவார். எனவே தொடக்கத்திலேயே அவர்களுடைய உயிரை காப்பாற்றுவதற்கு இந்த மருந்து பெரிய அளவில் இன்றைக்கு உபயோகமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த திட்டத்தை கடந்த 2023 ஜூன் திங்களில் தொடங்கி வைக்கப்பட்டதற்கு பிறகு தமிழ்நாடு முழுவதிலும் இந்த திட்டத்தின் வாயிலாக எவ்வளவு பேர் உயிர் பெற்றிருக்கிறார்கள் என்றால் ஒரு மகிழ்ச்சியான விஷயம். இதுவரை 13,673 பேர் இந்த திட்டத்தின் மூலம் உயிர் பெற்றிருக்கிறார்கள். நான் போகிற மருத்துவமனைகளில் எல்லாம் சர்ப்ரைஸ் விசிட் என்கின்ற வகையில் ஏதாவது ஒரு மருத்துவமனைக்கு போய் லோடிங் டோசஸ் இருக்கிறதா என்பதை கேட்பேன். கேட்டுவிட்டு அந்த மருத்துவமனையில் எவ்வளவு பேர் பயன்பட்டார்கள் என்றும் கேட்பேன். இதுபோல் பட்டியல் தயாரித்து வைத்திருப்பார்கள். இந்த பட்டியலில் இந்த மருத்துவமனை பட்டியல், இந்த மருத்துவமனையில் மட்டும் கடந்த இந்த 1.5 வருஷத்துல எவ்வளவு பேர் பயன்பட்டிருக்காங்கன்னா 23 பேர் பயன்பட்டிருக்கிறாங்க. இந்த 23 பேர் இந்த கொளக்காநத்தம் மருத்துவமனையில மட்டும் லோடிங் டோசஸ்க்காக பயன்பட்டிருக்கிறாங்க. தேதி வாரியா போட்டுக்கிறாங்க. தங்கவேலு, பூங்கோதை, இது மாதிரி தேதி வாரியா போட்டுக்கிறாங்க. இந்த மாசம் மட்டும் செப்டம்பர்ல தங்கவேலுவும் பூங்கோதையும் அந்த மாதிரி ரங்கசாமி, இந்த மாதிரி ஏராளமான பேர், 23 பேர் இதுல பயன்பெற்றிருக்காங்க இந்த மருத்துவமனையில. அதுதான் இந்த பெரம்பலூர் மாவட்டத்தில் மட்டும் இதுல பயன்பெற்றவர்கள் 229 பேர். அந்த வகையில் இந்த திட்டம் என்பது இன்றைக்கு இந்தியாவுக்கு ஒரு வழிகாட்டும் திட்டமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த இதயம் காப்போம் திட்டத்தில் 3 கோடியே 37 லட்சம் ரூபாய் செலவில் தமிழ்நாடு முழுவதிலும் இந்த மருந்துகள் கையிருப்பு வைக்கப்பட்டு இது பெரிய அளவில் இன்றைக்கு பயன் தந்து கொண்டிருக்கிறது. அந்த